சுடு சுடு சுடு, அவன்தான் அவன்தான், விடாத விடாத, போடு போடு, அவ்வளவுதான் போடு. அண்ணே என்ன அண்ணே, எப்ப பார்த்தாலும் போன் தான் நோண்டிட்டு இருக்கியா? எனக்கு ரொம்ப டிஸ்டர்பா இருக்கு. போன கொஞ்ச நேரம் படி. அம்மா என்ன சொல்லிருக்காங்க? படிக்க தானே சொல்லிருக்காங்க, போன படி. ஏய், என்ன எப்ப பார்த்தாலும் நான் கேம் விளையாடும் போது என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்க? சீ, உன் கூட பேசி பேசி எனக்கு தான் தாக எடுக்குது. இரு, நான் போய் கூல் ட்ரிங்க் குடிச்சிட்டு வரேன். என்ன இங்க கத்தி பேசுனது நானு, அவனுக்கு தாக எடுக்குதா? யாரு இந்த நேரத்துல காலிங் பெல் அடிக்கிறது? ஹை ஷீபாண்டி, நீங்களா? ஏன் வெளிய நிக்கிறீங்க? உள்ள வாங்க. ஆன்ட்டி, இது உங்களோட மங்கியா?
ஆமாப்பா, இது என்னோட மங்கி தான்.
ஆன்ட்டி, இந்த மங்கி உங்கள மாதிரியே இருக்கு. ம் சரி ஆன்ட்டி, ஏன் மங்கியை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
எங்க வீட்ல எல்லாரும் வெளியே போறோம், அது வரைக்கும் எங்க மங்கிய பாத்துக்கிறியா?
அதுக்கான நாங்க பாத்துக்கிறோம், கொடுங்க ஆன்ட்டி.
இந்தப்பா.
சிச்சு,
சரி டாலிஷ், நான் வரேன்.
பாய். என்ன மங்கி, உனக்கு ரொம்ப பசிக்குதா? இரு, உனக்கு போய் நான் ஆப்பிள் எடுத்துட்டு வரேன். ச்சே, இந்த டாலிஷ் பையன் எப்ப பார்த்தாலும் அம்மாவுக்கு மேல என்ன படி படி தொல்லை பண்ணிட்டே இருக்கான். மங்கி, ஏய், இந்த மங்கி எப்படி உள்ள வந்துச்சு? ஏய் ஏய், ஷூ, வெளிய போ, இங்க இருந்து போ. ஏய், போ, போ இங்க இருந்து. ஷூ ஷூ. மங்கி, இந்த ஆப்பிள். மங்கி, மங்கி. அண்ணா, இங்க இருந்து மங்கி எங்க? ஆமா, கதவு திறந்து வச்சுட்டு நீ எங்க போன? மங்கி எல்லாம் வீட்டுக்குள்ள வந்துருச்சு தெரியுமா? நான் அதை அடிச்சு துரத்திட்டேன். என்னது, மங்கி அடிச்சு துரத்திட்டியா? அது யாரோட மங்கி தெரியுமா? அது ஷீபாண்டியோட மங்கி. என்னது, அது ஷீபாண்டி மங்கியா? அது தெரியாத, அதை வேற வெளியே துரத்தி அடிச்சுட்டேனே. இப்போ அவங்க வந்தாங்கன்னா என்ன அடி பின்னி எடுத்துருவாங்க. இப்ப என்ன பண்றது? இப்ப என்ன பண்றது? என்ன என்ன பண்றது? எங்க பழமை கேட்டு இருக்கிறத விட்டுட்டு போய் மங்கியா கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வா. இதோ உடனே போறேன். ஐயோ, அந்த குரங்கு வேற எங்க போச்சுன்னு தெரியலையே. இப்ப அதை நான் எங்க தேடுவேன்? ஆ, அந்த குரங்கு அங்கதான் ஒளிஞ்சிட்டு இருக்கு போல. இப்பவே போய் பிடிக்கிறேன். இது பன்னி. அட, இந்த மங்கிய தேடி தேடி பன்னி கையில கடி வாங்கினதா மிச்சம். அந்த மங்கிய நான் இப்ப எங்க தேடுவேன்? எனக்கு ஒரு ஐடியாவும் வரலையே. அண்ணா, என்ன வெறும் கையோட வர? மங்கி எங்க? மங்கி கிடைக்கல தம்பி, என்ன பண்றதுன்னே தெரியல. அப்பப்போ ஆண்டி வந்து உன்னை செம்மையா அடிக்க போறாங்க. ஆண்டி என்ன அடிக்க மாட்டாங்களே? ஆ, அது எப்படி? அதுதான் மங்கி கிடைச்சிருச்சே. என்ன மங்கி கிடைச்சிருச்சா? எங்க? இங்க பாத்தியா மங்கி மாஸ்க், இத போட்டு நானே மங்கியா ஆயிடுறேன். ஐயோ, எனக்கு தெரியாது. நீ கம்முனு இரு, நான் செய்யறது மட்டும் பாரு.
பாத்தியா, நான் மங்கி மாதிரியே மாறிட்டேன்.
டாலிஷ், ஏய் டாலிஷ், என் மங்கி உன் கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லி ஆயிடுச்சா? சூப்பர். ஆமா, மங்கி ஏன் இளைச்ச மாதிரி இருக்கு?
ஆண்டி, நீங்க விட்டுட்டு போனீங்களே, அந்த கவலையிலேயே அது இழைச்சு போயிடுச்சு. நீங்க வீட்டுக்கு போய் ஃப்ரூட்ஸ்லாம் கொடுங்க, அது மறுபடியும் குண்டு குண்டுன்னு ஆயிரும்.
ம் அப்படியா? சரி சரி, அதுக்கு ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும். நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அதுக்கு நிறைய ஐஸ்கிரீம் தரேன்.
ஹை, ஐஸ்கிரீமா? Jolly jolly.
ஏய் டாலிஷ், உங்க அண்ணன் என்ன மங்கிய மாத்தி வச்சிருக்க? ஏன் மங்கி எங்க?
ஆண்டி, என் அண்ணன் தான் உங்க மங்கிய வெளியே அடிச்சு துரத்திட்டான்.
டேய் ஷாமே, என் மங்கிய அடிச்சு தொத்திட்டியா? உன்னை என்ன பண்ண போறேன் பாரு. உன்ன.
ஆ, ஆ, வேணாம், அப்பா, அம்மா.